துரதிருஷ்டவசமாக இந்த அம்மா வந்து கொடநாட்டில் இருந்துட்டாங்க. என் தலைமைச் செயலகத்தில் ஒரு மன்னிக்க, நான் பேச பிறகு நீங்கள் முழுசாக பேசலாம்.
இல்லை, தவற வந்துட்டாங்க, அதுக்கு முன்னே வந்துட்டாங்க.
நான் மன்னிக்கணும், நீங்கள் பேசும்போது இவர் குறுக்கிட்ட போது நான் வேணான்னு சொன்னவன்.
நீங்கள் அதை தவறான கருத்தை பதிவு வைக்க வேண்டியதில்லை. அந்த
நான் பேசும்போது நீ பேச, நீங்கள் பேசும்போது என் கருத்துக்கு முழுசாக மறுக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை
ஒருத்தர் பேசுகிற போது குறுக்கிடுவது அநாகரிகம். உங்கள் கருத்தை பேசுகிற போது முழுசாக நீங்கள் பேசணும்.
இல்லை, நீங்கள் தவறான கருத்தை பேசுவதும் அநாகரிகம், அதை ஒத்துக்கிறீங்களா?
தவறு நீங்கள் கட்டுங்க.
இல்லை, பிரச்சனை நடக்கின்ற போது அவங்க இங்கே தான் இருந்தாங்க, நீங்கள் வந்து கொடநாட்டில் இருந்தாங்கன்னு தவறான கருத்தை நீங்கள் பதிய வைக்கிறது அது மிகப்பெரிய அநாகரிகம்.
மன்னிக்கணும் பாரதி, எனக்கு உங்களுக்கு தவறு எனக்கு சரியா இருக்கலாம்.
அதையும் நீங்கள் ஒத்துக்கிட்ட தயாரா இருங்க.
நீங்க மறுங்க.
அதையும் நீங்கள் ஒத்துக்கிட்ட தயாரா
திரு பாரதி அவர்
உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற போது நீங்க மறுங்க.
இருங்க. நீங்கள் எப்படி தவறான கருத்தை பதிய வைக்கலாம் சொல்லுங்க?
முடிச்சிட்டோம். அதுக்கான மறுப்புக்கான நேரத்தை நான் உங்களுக்கு தரேன் பாரதி.
உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற போது நான் சொன்னது தவறுன்னு பதிவு
இல்ல இல்ல
இல்லை, அதுக்காக
பண்ணுங்க,
திரு பாரதியா,
நீங்கள் வந்து அவங்க கொடநாட்டில்
பதிவு பண்ணுங்க.
இல்ல இல்ல
விவாதம் என்பது அவங்களுக்கு
இருந்தாங்கங்கிற ஒரு கருத்தை வந்து இது ஏன்னா
திரு பாரதி இல்ல
கொடுக்கிற நேரத்தில் அவங்க
நேரலை
உங்க மறு
விவாதிக்கணும்.
நிகழ்ச்சி தவறான கருத்து போய் பதியக்கூடாது.
எத்தனை கூட்டம் நடந்தது, எத்தனை ஆலோசனை கூட்டம் நடந்தது, யார் தலைமையில் நடந்தது?
நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான ஆலோசனை கூட்டம் நடக்கவில்லை அப்படிங்கிறது உங்களுடைய குற்றச்சாட்டு.
குறைந்தபட்சம் Chennai மாநகராட்சி சார், நம்ம டிரைனேஜில் நம்ம மக்கள் இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து கொட்டிடுறான்.
சார்
குறைந்தபட்சம் அந்த பேப்பரை எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்துக்கீங்க?
சரி, நான் அந்த இடத்துல இருந்து வரேன், அந்த இடத்துல இருந்து திருப்பி தொடரேன். இதில் சட்டம் என்ன மாதிரியாக இதற்கு வழிவகைகளை செய்திருக்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. மௌலிவாக்கம் கட்டட இடிந்து விழுந்ததாக இருக்கட்டும், நீங்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த பேரிடராக இருக்கட்டும், சட்டத்தில் இதற்கான வழிமுறைகள் என்ன? நீங்கள் நீதிமன்றங்கள் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் யாரோ கொஞ்சம் பேர் சாக வேண்டியிருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பேருந்துகள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு ஸ்ருதி என்ற ஒரு சிறுமி பலியாக வேண்டியிருக்குது. ஓட்ட வழியாக விழுந்ததுக்கு அப்புறம் தான் ஓட்ட இருக்குதான்னு மட்டும்தான் பார்க்குறாங்க, அப்புறம் பிரேக் பிடிக்குதான்னு பார்க்குறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ஏரி ஒழுங்காக திறக்கப்படுதா, கால்வாய் ஒழுங்காக இருக்குதான்னு பார்க்கணும், அதுக்கு ஒரு 100-200 பேர் சாக வேண்டியிருக்குது. அப்போது நீதிமன்றங்களுடைய வேலை இதில், சட்டத்தினுடைய, நான் நீதிமன்றத்தை கூட இருக்கிற சட்டம் இதில் எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த மாதிரியான இடங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்ற பொழுது சட்டம் மீறப்படுகிறதா அல்லது சட்டமே இன்னும் சரியாக திருத்தி அமைக்கப்படாமல் இருக்கிறதா?
சட்டம் சரியாக திருத்தி அமைக்கப்படாமல் இருக்கிறது ஒரு பக்கம் ஒரு சரியான வாதமாக இருந்தாலும், பெரும்பாலான இடங்களில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய வேலை அரசு அதிகாரியுடைய வேலை தான்.
ம்
நீதிமன்றத்தை விளக்கம் கொடுக்கும், தீர்ப்பு கொடுக்கும், ஆனால் கடைபிடிக்கணும்.
ம்
நீங்கள் வந்து ஏறத்தாழ 2500க்கு மேற்பட்ட கண்டெம்ட் இருக்கீங்க.
ம்
அது நீதிமன்றம் உத்தரவு போட்டு செயல்படுத்தாமல் அரசு இருக்கிறது வந்து ஒரு நீதிமன்றத்தை ஒரு நடப்பு நீதிமன்றத்தின் ஆட்சியா இல்லை நாடாளுமன்றத்தின் ஆட்சியாக இருக்குது? சட்டம் என்பது நாடாளுமன்றம் தான் ஏற்றணும், சட்டமன்றம் தான் ஏற்றணும், நடைமுறைப்படுத்தும் அவன் தான் இது பண்ணணும். நீதிமன்றம் மானிட்டர் பண்ண அவ்வளோதான். இந்த நீதிமன்றத்தை குறை சொல்ல முடியாது.
ம்
ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மலைகளுக்கு முன்னாடியே நீங்கள் அதை கவனிச்சிருக்க முடியும். மதுரை உயர்நீதிமன்றத்தில் 80க்கு மேற்பட்ட வழக்குகள். என்ன வழக்கு தெரியுமா? சாதாரண விவசாயி, ஐயா எங்கள் ஊருக்கு அம்மாயை தூர்வாரி கொடுங்க. சாதாரண விவசாயி எதுக்கு போட்டான்? இது 10 ஆண்டுக்கு முன் இல்லையே. காரணம் ஐயா சொன்ன மாதிரி இப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் இருந்தபோது என்ன பண்ணார்னா, சாதா ஏரி குளங்கள் எல்லாம் வந்து பொதுப்பணித்துறைக்கு சொந்தம்னு ஒரு ஜீவோவில் கொண்டு வந்துட்டாங்க. சாதாரண ஏரிகள் அத்தனையும் பொதுப்பணித்துறைக்கு. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு கிராம நிர்வாகிட்டு இருக்கு, கிராம பஞ்சாயத்து இருக்கு. பஞ்சாயத்தை ஒன்று கூடி வெட்டிடுவான். ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா வச்சு வாக்கியா வெட்டி சரி பண்ணிடுவான். ஆனால் பொதுப்பணித்துறைக்கு பின்னாடி போன பின்னாடி பஞ்சாயத்துக்காரர்கள் வெட்ட முடியாது, ஊர் மக்கள் வெட்ட முடியாது. 10 ஆண்டு காலம் காத்து கிடக்கணும். மண்ணு மேடான பிறகு மக்கள் போராட்டம் நடத்தி கொடி பிடிச்சி ஐயா வெட்டுங்கன்னு சொன்ன பின்னாடி நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டு வெட்டலைன்னு இன்னும் பல பல மாவட்டங்களில் உத்தரவு போட்டு வெட்டலை. அப்போ கம்மாய்கள்லாம் மூடப்பட்டது. இது அரசு அதிகாரியோடைய பெத்தரம் போக்கு. ஒருத்தர் வெட்ட போனாங்கன்னா பிடபிள்யூடி உள்ள போனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிடிஓ வந்து அத்தனை அரசு அரசு அதிகாரியின் காசு, பணம், லஞ்சத்துறை. இது அரசு அதிகாரிகள் செயல்படாததான் முதல் காரணம். இது பிற பிற நகரங்களில். Chennai யை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண்டுக்கு முன்பு மரியாதைக்குரிய டிராபிக் ராமசாமி வழக்கு போட்டார், போடுகிற சாலைகளை தோண்டிட்டு போடுங்க.
ம்
போடுகிற சாலைகளை நீங்கள் பாருங்க, காலையில் ரோடு குண்டு குண்டு மேலே அடுத்த மூடி இருப்பான்.
ம்
தோண்டி அதுக்கு மேலே சாலையை போட்டால் சாலையுடைய நிலைப்புத்தன்மை ஒன்று.
ம்
ரெண்டாவது அது மேடாகாது. சாலை மேடாகி மேடாகி வீடுலாம் கீழே வந்துருச்சு.
வீடுகள் பள்ளமாக போனது. ஆமாம்.
அப்போ பெய்கிற தண்ணி வீட்டுக்கெல்லாம் போகுங்க.
ம்
அப்போ அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க ட்ரைனேஜாக இருக்கக்கூடிய அந்த கால்வாய்கள்லாம் மூடியாச்சு.
ம் ம்
எந்த இடத்துலையாவது மரியாதைக்குரிய இன்றைய மேயராக இருக்கட்டும், மரியாதைக்குரிய ஐயா துரைசாமியாக இருக்கட்டும், அப்போது இருந்த அண்ணன் மா சுப்பிரமணியனாக இருக்கட்டும், இறங்கி இப்படி எப்படி போட்டேன்னு ஆய்வு பண்ணாங்களா? ஆய்வு பண்ணல. கவுன்சிலர் ஆய்வு பண்ணாங்களா? சாதாரண ஒரு குடியான வீடு கட்டினான்னா கவுன்சிலர் போய் நின்று நிற்க நிற்க இடம் இருக்கா? இதை நான் சொல்லலை. அன்றைய ஆட்சி திமுக ஆட்சியில் அனைத்து கவுன்சிலர்களையும் கூட்டி கருணாநிதி தான், மரியாதைக்குரிய கருணாநிதி தான் எச்சரிக்கை விட்டார், இனிமேல் இப்படி செய்தால் எச்சரிக்கை பண்ணு.
சரி சரி அது அது
அப்போ அரசு அதிகாரிகளும் ஆளுகிற Chennai யை பொறுத்தளவில் கவுன்சிலர்களாம் மிகப்பெரிய மக்களுக்கு எதிராக இருந்தாங்க.
சரி அது அது அதில் அதில்
இதை சரி செய்யாத விளைவுதான். சட்டங்கள் தெளிவாக இருக்கு.
சரி அதில்
சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சில நேரங்களில் அவர்கள் கண்மூடி இருப்பதால் அந்த விளைவு தான் இந்த விளைவு.
சரி, நான் திரு காசிநாத பாரதி மீண்டும் கூட 2016 ஒருவேளை மழை வரக்கூடும் என்ற சமீட்சைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடும். இந்த படிப்பினையிலிருந்து, இந்த பாடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டு மிக வேகமாக செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள், ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த அரசு தொடங்கி இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? தொடங்கி இருக்கிறதுன்னு சொன்னால் நான் திருப்பி இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன் அது நான் முடிச்சிடறேன் இல்லை நான் முடிச்சிடறேன் பாரதி.
நீங்கள் உங்கள் செய்தியிலே ஒளிபரப்புறீங்களா? ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதை நீங்களே ஒளிபரப்புறீங்க.
நான் சொல்கிறது தொலைநோக்கு பார்வையோடு அப்படிங்கிறது நான் திருப்பி சொல்கிறேன். ஒரு கொசு மருந்து அடிக்கிறதையும் கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் போடுறதையும் நான் கேட்கல. நான் கேட்குறது இந்த கட்டடங்கள், அவர் சொன்னார் இல்லையா, நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருந்தால் பரவாயில்ல, வேறு வழியில நீங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அல்லது அங்கே கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னால் தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி அந்த இடத்தில் வரக்கூடிய தண்ணீரை பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் சேமிக்கலாம். அது விவசாயத்திற்கு உதவும், நிலத்தடி நீரை பாதுகாக்கும், இங்கே இருக்கிற பிரச்சனையை தவிர்க்கும். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. அதையாவது செய்யுங்க. அல்லது வழியே இல்லை, இதில் வாய்ப்பே இல்லைன்னா அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் அகற்றப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பீர்களா? அல்லது அவர் சொன்ன மாதிரி குடிசைகளை மட்டும் அகற்றக்கூடிய ஒரு பார்வையோடு தான் இருக்குமா?
இல்லை, மிகப்பெரிய கட்டடங்களை உடைக்கிறத உங்கள் தொலைக்காட்சியிலே நான் பார்த்துருக்கிறேன்.
ம்
அமுதா ஐஏஎஸ் நேரடியாக நின்று களத்தில் நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அடுத்து வந்து அண்ணன் குற்றச்சாட்டு சொன்னதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்.
ம்
2009 1448 கோடி ரூபாய் Chennai ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற புனரமைப்பு திட்டத்தின் கீழ் Chennai க்கு ஒதுக்கப்பட்டது.
ம்
கடந்த 40 ஆண்டுகளாக Chennai யில் மேயராக இருந்தவர்கள், மாநகர தந்தையாக இருந்தவர்கள் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். இன்றைக்கு வேண்டாம் மூன்றாண்டுகளாக வேணும்னா அதிமுக இருக்கலாம் மேயரா.
ம் நாலு ஆண்டு ஆச்சு.
ஆனால் அதற்கு முன்பு முழுக்க முழுக்க இருந்தது வந்து இல்லை 3-4 ஆண்டுகள் இருக்கும்.
ம் ம்
அதற்கு முன்பு முழுக்க முழுக்க 40 ஆண்டுகள் Chennai மாநகரம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி.
சரி
இதில் எந்த தவறுகள் நடந்திருந்தாலும் அதற்கு மாநகர தந்தையாக, முன்னாள் மாநகர தந்தையாக இருந்தவர்கள் தான் முதல்ல வந்து பொறுப்பேற்க வேண்டும்.
சரி.
அந்த கருத்தை பதிவு வைக்கிறேன். அடுத்ததாக வந்து
இப்போ இருக்கிற எந்த பொறுப்பும் கிடையாது.
அவர்
இல்ல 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 இல்ல, ஏன்னா அன்னைக்கு 1440 கோடி வந்துச்சு, அது என்ன ஆச்சுங்கிற இதை வந்து முதல்ல அவங்க பதிவு வைக்கணும். அந்த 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 தொகை வந்து திரும்ப அனுப்பப்பட்டதுங்கிறது என்னுடைய கருத்து.
சரி சரி
அதற்கு மாற்று கருத்து என்ன இருக்குங்கிறத அவங்க பதில் சொல்லட்டும்.
சரி, நான் அவங்ககிட்ட நான் கேட்குறேன், அவங்ககிட்ட கேட்குறேன்.
அடுத்து இல்ல இல்ல அது பிறகு சொல்லுங்க.
இல்லை, நான் அவங்ககிட்ட கேட்குறேன், நிஜமா கேட்குறேன்.
இல்ல நான் பதில சொல்லிடுறேன்.
இல்லை, நீங்கள் இந்த ஒரு கேள்வி மட்டும் சேர்த்துங்க.
நீங்க அடுத்து தோழர் அறிவுச்செல்வன் அவர்கள் வந்து அதிகாரிகள் மீது மட்டும் குற்றச்சாட்டை சொன்னார்.
நீங்கள் ம்
இப்போ மௌலிவாக்கம் கட்டட விபத்தை எடுத்துக்குவோம். அதில் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியராக இருந்த நாகேஷ்ங்கிறவர் சொல்றாரு 32 இன்ச்சு 35 இன்ச்சு இருக்க வேண்டியதற்கு 27 இன்ச்சு போட்டாங்கன்னு சொல்லி.
ம்
நான் ஒன்று கேட்குறேன், இதை மானிட்டர் பண்ண வேண்டிய அத்தாரிட்டி அரசு அதிகாரிகள், அதில் மாற்று கருத்து கிடையாது. அவர்கள்ட்ட தவறு இருந்திருக்கலாம், இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
இருந்திருக்கலாம். இல்ல சார்,
ஆனால் இல்லை இல்லை இதை
இருந்தது நீங்க
இருந்ததுன்னு சொல்லுங்க சார்.
எப்படி
தான் எஃப்ஐஆர் கொடுத்தீங்க, நீங்க தான்
அது என்ன இருந்திருக்கலாம்?
இதை இதை எப்படி பிரிக்க முடியும்?
கைது பண்ணீங்க.
இல்ல இல்ல, நான் அந்த இடத்துல ஒரு
இல்லை இல்லை நான்
அமைச்சர் மீது விழ வேண்டிய
கன்க்ளூட்.
சொல்லிடுறேன்,
எஃப்ஐஆர் அதிகாரி மேல விழுந்துச்சு, அவ்வளவுதான்.
ஒரே ஒரு நிமிஷம் பாரதி, ஒரே ஒரு நிமிஷம்.
இது வந்து அரசினுடைய கட்டிடம் கிடையாது.
இல்ல ப்ளீஸ், இல்ல I respect you.
நல்லா ஒரு கருத்தை பதிவு வைக்க விரும்புறேன்.
இல்ல ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடறேன்.
மன்னிக்கணும், சிஎம்டிங்கிற
ஒரே ஒரு வார்த்தை ப்ளீஸ். அறிவிச்செல்வன் வரேன் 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 வரேன்.
அரசினுடைய கட்டிடம் கிடையாது, இது தனியாரினுடைய கட்டிடம்.
ஒரு நிமிஷம் திரு, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாரதி, ஒரே ஒரு நிமிஷம் திரு பாரதி, ஒரு
அதை மானிட்டர் பண்ண வேண்டிய அத்தாரிட்டி தான் அரசு நிறுவனம்.
மானிட்டர்
நிமிஷம்.
நான் ஒன்று கேட்கிறேன், இல்லை
பண்ணாம விட்ட விளைவு தான்.
கடந்த இல்ல இல்ல ஒரு நிமிஷம் பாரதி.
நான் ஒன்று கேட்கிறேன், இதை கட்டுகின்றவர்கள் இல்லை நான் என் கருத்தை பதிவு வச்சாரு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் நீங்க பதிவு பண்ணுங்க, நீங்க பதிவு பண்ணுங்க.
இல்லை என் கருத்தை பதிவு வச்சாரு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
இந்த ஒரு கருத்து மட்டும்தான் இந்த கேள்வியோட இணைத்து பதிவு பண்ணுங்க பாரதி.
அதாவது கட்டுகின்றவர்கள் இல்லை
இந்த கேள்வியோட எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த அரை நூற்றாண்டாக இங்கே வந்து மேயராக இருந்தவர்கள், மாநகர தந்தையாக இருந்தவர்கள், திமுக தான் ஒதுக்கப்பட்ட பணம் என்ன ஆயிற்று, யார் ஒதுக்கினார்கள் என்பது போன்ற கேள்வி நம்ம முன்வைக்கிறீங்க நீங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா அது ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது இருக்கலாம்னு சொல்றீங்க இல்லையா?
இல்லை நான் அதில் சொல்ல வர்ற வாதத்தை சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
உயிர்கள் பலி போயிருக்கின்றன.
அதை தான் நீங்கள் இப்போ திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கீங்க. அதாவது கட்டுகின்ற அந்த கான்ட்ராக்டர்கள் தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய உறவினர்கள் குடும்பமும் அங்கே குடியிருக்க போகுதுங்கிற அடிப்படையில் அதை கட்டணும். யாரோ குடியிருக்க இல்ல
அரசுக்கே அந்த அக்கறை இல்லையா சார்?
இல்ல
இல்ல நான் கேட்கிறேன், இது தனி மனித பேராசையா இல்லையா?
அரசுக்கே அந்த அக்கறை இல்லையே, அரசுக்கு அக்கறை இருக்கா?
நான் பதிவு வைக்கிற விரும்புகிற கருத்து, இது தனி மனித பேராசையா இல்லையா? தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த கட்டடத்துல குடியிருக்க போறாங்கன்னா அப்படி கட்டுவாங்களா?
அருமையான வாதம். நான் ஒரே வார்த்தை முடிச்சிடறேன்.
கேட்கிறேன், நான் கேட்கிற வாதம் அதுதான்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல அப்படி யாரோ குடியிருக்க போகிறார்கள், நம்ம கட்டிவிட்டு லாபத்தை எடுத்து சென்று விடுவோங்கிற தனிநபருடைய பேராசை அதில் இருக்கிறதா இல்லையா?
ஒரே வார்த்தை நான் முடிச்சிடறேன். ஒரே வார்த்தை முடிச்சிடறேன். இந்த விவாதத்தை இந்த ரைட் ஒரு நிமிஷம். இந்த விவாத ரைட் இந்த விவாதத்தோட இந்த அருமையான வாதம் பாரதி,
அதை தான் நான் கேட்கிறேன். அரசு அதிகாரிக்கு அதுல பங்களிப்பு இருக்குங்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
இல்ல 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 இல்ல
அருமையான வாதம் பாரதி.
என்ன
இந்த விவாதத்தோட முடிச்சிடலாம்.
சேர்ந்துடலாம்.
ஏன்னா முடிச்சிடலாம்.
இல்ல, இதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் அறிவிச்சலன். தனி மனிதர்கள் ஒவ்வொருவரும் வந்து என்ன செய்யாதீங்க, கஞ்சா கடத்தாதீங்க, குடிக்காதீங்க, கொலை பண்ணாதீங்க, காவல் நிலையங்கள் எல்லாத்தையும் இழுத்து முடியலாம். தனி மனித ஒழுக்கத்தோடு எல்லோரும் செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அரசும் வேண்டாம்,
இல்ல அதுல
தயவு செய்து
ஆட்சியாளர் வேண்டாம், நிர்வாகம் வேண்டாம், நீதிமன்றமும்
ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரா இருந்த நாகேஷ்ங்கிற இன்ஜினியரே ஒத்துக்கிறாரு.
தயவு செய்து
வேண்டாம்,
35 இன்ச்சு போடணும், நான் இந்த அமைப்பு மாற்றி
சிஎம்டிங்கிற அமைப்பை
நீதிமன்றமும் வேண்டாம்.
இல்ல சிஎம்டியோட அப்ரூவல் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது நான் சொன்னேன், ஒத்துக்கலன்னு சொல்லி நாகேஷ்ங்கிற ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் சொல்றாரு.
இல்ல இல்ல சிஎம்டிஏ உடைய சிஎம்டிஏ கலைஞர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் தங்கமணியை பதவியில சொல்லுங்க.
அதுல கன்ஸ்ட்ரக்ஷன் இதுல இருந்தது.
ஐயா, ஒரு அமைப்பு இருக்கு, வீடு இப்படிதான் கட்டுற அமைப்பு இருக்கு, அது மீறினது யாரு?
இது அஜித்குமார் படத்துல பேசுற மாதிரி பேசக்கூடாது.
இல்ல இல்ல, அவர் தான் பொறுப்பு, அவர் தான்
என்ன இது
இல்ல
பொறுப்பு, அமைச்சர் தான் பொறுப்பு, அதிகாரி தான்
வந்து யதார்த்தமா பேசணும், யதார்த்தமா பேசணும்.
நான் ஒரு
என்ன
பொறுப்பு, அவர் தான் கவனிக்கணும்.
நிமிஷம், ஒரு நிமிஷம்
அதை
அதை கட்டுன தனிநபர் மேல பொறுப்பை ஒத்துக்க மாட்டீங்க நீங்க.
திரு அறிவுச்செல்வன் ப்ளீஸ், ஒரு நிமிஷம். திரு அறிவுச்செல்வன், நீங்க
எதுக்கு ஒத்துக்கணும்? அரசு இருக்கும்போது எதுக்கு ஒத்துக்கணும்?
இதுல மானிட்டர் பண்ண வேண்டிய அத்தாரிட்டியை மட்டும் சொல்றீங்கன்னா
அரசு இருக்கும்போது எதுக்கு ஒத்துக்கணும்?
திரு அறிவுச்செல்வன்,
கொலை பண்ணவன் மேல தப்பு சொல்ல மாட்டீங்க, கொலை பண்ண பிடிக்கல போலீஸ்னு அதை மட்டும் குற்றச்சாட்டு
ஆமா ஆமா சொல்லு.
திரு அறிவுச்செல்வன் ஒரு நிமிஷம்,
சொல்லுவீங்கன்னா கொலை பண்ணவன் மேலதான் தப்புன்னு நாங்க சொல்ல வர்றோம்.
இதுக்கு தான் அரசு மானிட்டர் பண்றது அரசு.
திரு அறிவுச்செல்வன் ஒரு நிமிஷம்
அரசு என்பது எதுக்கு?
அதுக்காக 8
ப்ளீஸ், ஒரு நிமிஷம்
சட்டத்தை கட்டுப்படுத்துறது தான்.
கோடி பேருக்கு 8 கோடி பேரை நியமிக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
நான் முடிச்சிடறேன், ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
One by one, one by one.
நடைமுறை சாத்தியம் கிடையாது. நீங்க வழக்கறிஞரா இருக்கீங்க, 8 கோடி பேருக்கு 8 கோடி பேரை நியமிக்க முடியாது.
Bharathi, Bharathi ஒரு நிமிஷம். பாரதி, நான் வந்து இப்பவும் சொல்றேன், அதிமுக திமுகன்னு பேசுறேன், நான் ஆட்சியாளர்னு எடுத்து பேசுறேன். ரொம்ப இந்த விவாதத்தோடு முடிச்சலாம். Because எங்களுக்கு திராணி இல்லை, எங்களால் நிர்வகிக்க இயலாது, எங்களால் இதை வந்து வாட்ச் பண்ண முடியாது, மானிட்டர் பண்ண முடியாது.
இல்ல அதை வேறு விதத்துல சொல்றேன்.
நீங்க எல்லாரும் ஒழுக்கமா இருந்துக்குங்க, மக்கள் ஒழுக்கமா இருந்துக்குங்க, எங்களுக்கு இந்த திராணி கிடையாது.
இல்ல அதை வேறு விதத்துல சொல்றேன். இல்ல அதை வேறு விதத்துல சொல்றேன். இல்ல களத்துல நிக்கிற டெண்டுல்கருக்கு தான் தெரியும் டக் அவுட் ஆகுமா செஞ்சுரி அடிக்க
எஸ் சார், இது
ஐயா, இது
முடியுமாங்கிறது.
வாதம் இல்ல சார், இது
அரசுங்க, ஐயா, அரசு வேற.
வெளியில இருந்து விமர்சனங்களை
வாதம் இல்ல சார், சார்
மார்க் செஞ்சதுக்கு ஆக்கிரமிப்பு
இல்ல
இது வாதம் இல்ல,
பிரச்சனை
வெளியில இருந்து விமர்சனங்களை
இது வாதம் இல்ல.
முடியாட்டா முடியாது சொல்லுங்க.
பண்ணுகின்றவர்கள் எப்படி
என்னுடைய நோ
அதுக்கு 1000 பேர் இருக்க
வேணுமானாலும் சொல்லலாம்.
நோ
ஆளுவதற்கு முடியாது முடியாது சொல்லுங்க.
ஏன் இவர் பேட்டை தூக்கி அடிக்க வேண்டியானே, ஏன் தூக்கி அடிக்க வேண்டியானே நீங்க சொல்லிட்டு போயிடலாம்.
நோ பாரதி, திரு பாரதி, திரு பாரதி ப்ளீஸ் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட பேசுங்க, கொஞ்சம் மனிதாபிமானத்தோட பேசுங்க.
ஆனா களத்துல நின்று பண்ணுகிறவர்களுக்கு தான் தெரியும் அது.
மௌலிவாக்கத்திலும் செத்து போனது உயிர்கள், மனித உயிர்கள், ரைட்?
அதைத்தான் நான் சொல்றேன். அந்த கட்டுறவன் வந்து அவனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அதுல குடியிருக்க போகிறார்கள்
நானா நீங்க செத்துனவனுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன்
மௌலிவாக்கம் கட்டும் போது
அடிப்படையில கட்டணும். யார் தனிநபருடைய
அதிகாரிகள் என்ன
செந்தில்,
பேராசை காரணம்?
செய்தார்கள்?
நான் கேட்க ஒரே கேள்விதான்.
தனிநபருடைய பேராசை காரணம் அது.
மௌலிவாக்கம் கட்டும் போது அந்த பகுதியை சேர்ந்த councillor பணம் வாங்காம கட்டினாரா?
நான் இது இப்படி இல்ல இல்ல wait, அதான்
என்னுடைய தரப்புல இருந்து
பதில் சொல்லுங்க.
wait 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 wait.
இந்த வாதத்தை தான் வைக்க முடியும். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் வந்து அரசு அதிகாரிகள்லாம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நான் ஏற்றுக்கிட்டு நீங்க
திரு பாரதி, இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல. திரு பாரதி,
ஆகா, தனி மனித தப்பு தான் இல்லைன்னு சொல்ல,
எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது.
திரு பாரதி நீங்க அப்படி சொல்லல, நீங்க தெளிவா சொல்றீங்க அரசு அதிகாரிகள் தவறு செய்தார்கள்.
ஆனா அரசு அதிகாரி துணை போயிருக்காங்க.
எப்போன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி Chennai மாநகர மேயரா இருந்தவங்களா தப்பு செஞ்சாங்க.
இல்ல அதான் தவறு இருக்கு. இல்ல இல்ல நான் சொல்ற கருத்து பர்சன்டேஜ பிரிங்கன்னு தான் சொல்றேன்.
ஆனா இப்ப இருக்கிற அரசு அதிகாரிகள் யாரும் தப்பு செய்யல. நான் இப்படி எடுத்துக்கிறேனே.
தனிநபருடைய பேராசை ஒரு பக்கம் பிரிங்க, மானிட்டர் பண்ணாத அதிகாரிகளை பிரிங்க.
இல்ல
நீங்க இப்ப அறிவுச்செல்வன் என்ன சொல்றாருன்னா அதிகாரிகள் மட்டுமே தான் தப்புக்கு காரணம்னு சொல்றாரு.
திரு பாரதி, நீங்க அதான் சொல்றேன்,
அதைத்தான் நான் வந்து மறுக்கிறேன்.
தனிநபர் தப்பு செய்யத்தான்
திரு பாரதி,
தனிநபருடைய பேராசை ஒரு பக்கம் 50%
செய்வான்.
திரு பாரதி, you are
ஒதுக்குனீங்கன்னா
தனிநபர் தப்பு செய்யத்தான் செய்வான், அது எந்த மாற்று கருத்து இல்ல.
advocate. நான் திருப்பி சொல்றேன், இல்ல இல்ல ஒரு ஒரு தனி மனிதர்கள் தவறு செய்.
ஆனா மானிட்டர் பண்ண வேண்டிய அரசுடைய வேலை.
நீங்க கத்தி எடுத்துட்டு போய் குத்துறதை நீங்க குத்துவீங்க, ஆனா தடுக்காதவன் மேலதான் தப்புன்னு சொல்லுவீங்க.
திரு
ஆமா,
அப்படித்தானே சொல்றீங்க?
பாரதி, இல்ல இல்ல ரொம்ப ஆழமான
அது தனி மனித
அது எனக்கு தெரியல,
விவாதத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் பாரதி.
ஒழுக்கம் சார்ந்த விஷயம், தனி மனித அறம் சார்ந்த விஷயம்.
அது எனக்கு தெரியல, அது எனக்கு தெரியல.
ப்ளீஸ் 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 லிசன்.
அதுதான் பீனல் கோட் ஒன்று இருக்கு, சிஆர்பிசி ஒன்று இருக்கு.
அறிவுச்செல்வன் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், தனி மனிதர்கள் தவறு செய்வார்கள். அதை ஒழுங்குபடுத்துவதற்கு தான் காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள், அரசு, ஆட்சி, சட்டம், நிர்வாகம், நீதி எல்லாம் இருக்குது.
சட்டம்
அவன் ஒழுங்கா இருந்தானா எனக்கு ஏன் பிரச்சனைன்னு சொன்னா இதற்கு ஒரு அரசு தேவையில்லை, காவல் நிலையம் தேவையில்லை, நீதிமன்றம் தேவையில்லை,
இல்லை, அது வந்து சிங்கப்பூர் போன்ற குறைந்த மக்கள் தொகை வாழ்கின்ற நாட்டில் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஆனால் வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கிற நாட்டில் அதிகபட்ச உச்சபட்சமாக இவ்வளோ தான் பண்ண முடியும்.
இவ்வளவுதான் பண்ண முடியும். அதான் சொல்றேன், எங்களுக்கு திராணி இல்லை.
அவ்வளோதான். போ, நீ வேலை போய் கேட்குற
ரைட், விட்டுருங்க, அதான் முடிச்சிடலாம். அப்ப நமக்கு திராணி இல்லை, அதோட முடிச்சிடலாம், அவ்வளவுதான். நம்ம நிறைவு கருத்தை நீங்கிட்டோம். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டெழுவதற்கு இனி செய்ய வேண்டிய கட்டமைப்பு வசதிகள் என்னவாக இருக்க வேண்டும்? அது நான் Chennai யை இன்னென்ன மாதிரி உடனடியாக செய்ய வேண்டிய வேலைகள், பணிகள் இதுதான், இதை செய்யணும். அப்படி செய்தால் இனி ஒரு பேரழிவை தவிர்க்கலாம் அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க?
முதல் முக்கியமாக அந்த ஆக்கிரமிப்பு எல்லாமே அகற்றணும்.
அதான்
எல்லாமே பழைய கண்டிஷன்ஸ் ரீஸ்டோர் பண்ணி கொண்டு வரணும்.
சார்.
எல்லா டிஸ்சார்ஜ் வேஸ் எல்லாத்தையுமே வளர்க்கணும். அதே மாதிரி லேக்ஸ் அதெல்லாம் தூர்வாரி இருக்கிற கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்.
சார்
மிக முக்கியமாக அர்பனைசேஷன் பண்ணும்போது அதிகம் அதிகமாக நகர்ப்புறம் வரும்போது அதிகமாக பழைய நம்ம முன்னோர்கள் செஞ்ச மாதிரி குளங்களும் அதிகமாக கட்டப்பட வேண்டும். Because எவ்வளோக்கு எவ்வளோ அர்பனைசேஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வந்து வேகமாக அடுத்த இடத்துக்கு போக பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது குளங்கள் போன்ற மட்டும்தான் அதை தடுக்க முடியும். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, எல்லா உலகத்துலேயும் இருக்குது. இப்போ வளர்ந்த நாட்டிலையுமே வந்து குளங்கள் கட்டுறது வந்து ஒரு முறையான நீரியல் அமைப்பு. அது அதை வச்சு தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் வாட்டர். ஸோ அதை வந்து பொல்யூஷனையும் சரி ஃப்ளட்டையும் ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நீர்நிலையை சுத்தமாகவும் வச்சுக்கலாம்.
சார், ஓகே,
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வெள்ளம் வராமையும் தடுக்க முடியும்.
ஒற்றை வழி நேரம் கடந்து விட்டது.
அதாவது ரெண்டு விஷயமா பார்க்கணும்.
ஏரி குளங்கள் என்பது நிலத்தடி நீரை பெருக்குவது, குடிநீருக்கு பயன்படுத்துவது, நீராதாரத்தை பெருக்குவது, இன்னொன்று வர்ற தண்ணியை சேமிக்க வைப்பது. இப்போ Chennai போன்ற பகுதிகளில் முடிஞ்சு போன பகுதி இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து வர்ற தண்ணியை முறையாக வடிகால் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஸோ அதுக்கு குறைந்தபட்சம் நீர்நிலை ஆதாரங்களில் இருக்கிற, அது குடிசையாக இருந்தாலும் கட்டிடங்களாக இருந்தாலும் அதை முறைப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய மாற்று ஏற்பாடு, வாழ்வாதாரத்திற்கான ஏற்பாடுகளை முறையாக செய்யணும். செய்து இப்போதைக்கு நாம் வந்து பண்ண வேண்டியது என்ன பண்ணணும்னா வடிகாலை முறைப்படுத்தணும். இதை தான் இப்போ நடக்கும்.
சரி, ஓகே,
இதற்கு முதலமைச்சர் வந்து அனைத்து கட்சி தலைவர்களை கூப்பிட்டு இப்படி நடந்து போச்சு, இதுக்கு என்ன பண்ணணும், எல்லாருடைய ஒத்த கருத்தை கேட்டு ஒத்த ஒரு குழுவை போட்டு முறைப்படுத்தி Chennai யை மறுசீரமைக்கணும்.
சரி, ஓகே, சரி, ஓகே, சரி, நன்றி. ஒற்றை வரியில் நிறைவு கருத்து.
இந்த லேண்ட் கமிஷனர்னு ஒரு அதிகாரி இங்கே இருக்கார், ரொம்ப முக்கியமானது. ஒரு அக்ரிகல்ச்சர் பர்பஸாக இருக்கக்கூடிய விவசாய நிலமாக இருப்பதை ரெசிடென்சியல் பர்பஸாக மாற்றணும்னா அதுக்கு என்ன தேவைன்னு சில விதிகள் இருக்குது.
ஆமாம், இத்தனை வருஷம் அதில் விவசாயம் செய்யாமல் இருக்கணும்.
நீர்நிலைகளை வந்து எப்படி அது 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 இருக்கணும், அதை முறைப்படி கடைபிடிக்கணும் ஒன்று.
சரி, பல சரி
ரெண்டாவது, நான் நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி நகர்மயத்துக்குரிய இங்கே Chennai யை நோக்கி வருகிற பெரும்பாலான நபர்கள் வேலைவாய்ப்புக்கும் கல்விக்கும் அரசு அதிகாரிகள் அரசு வேலைக்காக தான். நீ தலைமைச் செயலகத்தை மாற்ற வேணாம், ஆனால் ஒவ்வொரு அமைச்சகத்தை ஒரு 32 அமைச்சகம்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சகத்தையாவது முக்கியத்துவம் கொடுப்பது, ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களை மாவட்டத்தில் பிற பகுதிகளுக்கு கொண்டு போவதால் வேலைவாய்ப்பு அதிகரிக்க முடியும். ஒட்டுமொத்தமாக 7ல் 1 கோடி பேர் ஒருத்தரை கொண்டாந்து Chennai யில் வந்து டம்ப் பண்ணுறது ஒருபோதும் இந்த மழை இல்லை, சாதாரண மழை பெய்ந்தால் கூட பண்ண முடியாது.
சரி, ரைட்,
இந்த மழையில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம், இவ்வளவு மழை பெய்ந்த போதும் மயிலாப்பூரில் ஒரு பகுதியும் திருவல்லிக்கேணியின் ஒரு பகுதியும் சாதாரண ராயப்பேட்டை பகுதியும் பாதிக்கப்படலை. காரணம் அங்கே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் செஞ்ச சில ட்ரைனேஜ் சரியாக இருந்தது. அதை அவன் கட்டமைப்பில் நகர் கட்டமைப்பில் மிக தெளிவாக வச்சிருந்தது தான் காரணம்.
சரி, நன்றி, நன்றி. ஒற்றை வரியில் நிறைவு கருத்து.
கேத்தரினா புயலில் கூட அமெரிக்காவில் பல லட்சம் பேர் இறந்து போனாங்க. அதனால் வந்து மிகப்பெரிய வளர்ந்த நாடுகள் கூட இயற்கை பேரிடரை வந்து மீற முடியாது. இதை தாண்டி இதில் என்னென்ன தவறுகள் இருக்கோ அது புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய அரசு போர்க்கால அடிப்படையில் இன்றைக்கு வந்து அதற்கான தனியாக IAS அதிகாரிகளை நியமித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுகின்ற வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. அதுமாதிரி குடிசை பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு மாற்றிடங்களை ஒக்கியம், துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் போன்ற பகுதியில் அது இல்லாமல் 1.5 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அரசிடம் நிதி கோரியிருக்கிறாங்க. நிச்சயமாக மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும். நிச்சயமாக தமிழக அரசு தன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்யும்.
சரி, நன்றி. நான்கு பேரும் தொடர்ச்சியான போட்டிகளுக்கு மத்தியில் எங்களோட இணைந்தீர்கள், மிக்க நன்றி. நாம் இந்த அளவிலே நிறைவு செய்யலாம். நன்றி, நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.